புதிய புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், அது மட்டுமல்லாமல் கட்சி நிகழ்ச்சிகள், ஆய்வுக் கூட்டங்கள், கழக குடும்பங்களில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகள், இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள், ஏராளமான நிகழ்ச்சிகளுக்கு இடையில உங்களையெல்லாம் பார்க்க நேரத்தில், அதுவும் பழனியப்பன் இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சிகளை உங்களையெல்லாம் பார்க்க நேரத்தில் எனக்கே ஒரு ரிலாக்ஸ் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஒரு நாட்டோட, ஒரு மாநிலத்தோட முன்னேற்றத்திற்கான அறிகுறியாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஜிடிபி, அந்த ஜி ஜிடிபி வளர்ச்சியில் இன்னைக்கு தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் மாநிலமாக உருவாகி இருக்கு. இது ஏதோ நாங்கள் வெளியிட்ட அறிக்கை இல்லை, ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை. நீங்கள் நினைச்சு பாருங்க, எவ்வளவோ தடங்கல்கள், எவ்வளவோ சோதனைகள், அந்த சோதனைகளெல்லாம் தாண்டி இன்றைக்கு சாதனை படைத்திருக்கக்கூடிய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி. இன்னொரு பக்கம் தேர்தல் வேலைகள், அதில் குறிப்பாக எஸ்ஆர்ஐ என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த பணி வேறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே கூட நம்முடைய எழுச்சி தலைவர், எழுச்சி தமிழர் நம்முடைய தொல் திருமா அவர்கள் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார், இன்றைக்கு இந்த எஸ்ஆர்ஐ பணியிலே திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவிற்கு அவருடைய கட்டமைப்பு முறையாக அமைத்திருக்கக்கூடிய காரணத்தால் அந்த பணியை அவர்கள் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். உண்மைதான். ஆக அந்த எஸ்ஆர்ஐ பணியிலே இன்றைக்கு பம்பர மாதிரி நம்முடைய தோழர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்து எல்லோரும் அதை குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள், பெருமைப்படுகிறார்கள். எதற்கு என்று சொன்னால், நம்முடைய வாக்குரிமையை நாம் காப்பாற்றியாக வேண்டும். இன்றைக்கு எதிரிகள் நம்ம வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் எவ்வளவுதான் அந்த பணியில் ஈடுபட்டாலும் அதையெல்லாம் வெற்றி கொண்டு கொண்டிருந்தாலும் ஆமாம், ஏமாந்து விடக்கூடாது என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டு சொன்னார். உண்மைதான். ஆக நம்முடைய சாதனைகளை, நம்முடைய திட்டங்களை வீடு வீடாக சென்று மக்களிடத்தில் எடுத்து சொல்லக்கூடிய அந்த பணிகளை ஈடுபட்டு அவைகளெல்லாம் வாக்குகளாக மாற்றணும். ஏழாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சி உருவாகி இருக்கிறது என்ற பெருமை நமக்கு வந்தாகணும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை தொடரணும். அது உங்கள் எல்லோருடைய பங்கும் அதில் நிச்சயமாக இருக்க வேண்டும்.
நம்முடைய பழனியப்பன் அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் முன்னாள் அமைச்சராக இருந்தவர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர். அவரை பற்றி நான் அதிகமாக உங்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர் அதிமுகவில் இருந்தபோது அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றிய போது நாங்கள் எல்லாம் எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார்ந்திருப்போம். அவர் ஆளுங்கட்சி வரிசையில் அமைச்சரவையில் வரிசையாக சட்டமன்றத்தில் உட்கார்ந்திருப்பார். அப்படி உட்கார்ந்திருக்கிற போது ஒவ்வொரு டிமாண்ட் ஒரு ஒவ்வொரு அமைச்சருக்கும் அந்த துறையின் சார்பில் அந்த டிமாண்டை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்து அந்த அவையில் அது குறித்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் பொறுப்பாக பதில் சொல்லணும். ஆனால் அதிமுகவை சார்ந்தவர்கள் எந்த அமைச்சர்களும் பொறுப்பாக இதுவரையில் பதில் சொன்னதில்லை. ஆனால் ஒரே ஒரு அமைச்சர் பதில் சொன்னார் என்று சொன்னால் அது பழனியப்பனாகத்தான் இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, மற்ற அமைச்சர்கள்லாம் பதில் சொல்லுகிற போது நாங்கள்லாம் பாதியில் போட்டு ஏஞ்சி போய் வெளில போய் உட்காந்துருவோம், லாபியில் போய் உட்காந்துருவோம், இல்லை வீட்டுக்கு கூட போயிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவார்கள், ஏசுவார்கள், விமர்சனம் செய்வார்கள். விமர்சனம் செய்யட்டும், வேண்டாம்னு சொல்லல, குறைகளை சொல்லட்டும், தவறு இல்லை. தனிப்பட்ட முறையில் தாக்கி பேச ஆரம்பித்துடுவார்கள். ஆனால் பழனியப்பன் பதில் சொல்கிறார்னு சொன்னால் நாங்கள் அத்தனை பேரும் சட்டமன்றத்தில் உட்கார்ந்திருப்போம். நான் ஏன் சட்ட நம்முடைய சட்டமன்றத்தை சொல்லுவேன், பழனியப்பன் பதில் சொல்ல போகிறாரு, அதனால் நம்ம யாரும் வெளியில் போவானா உட்காருவோம்னு நான் சொல்லுவேன். அந்த அளவிற்கு கண்ணியத்தை அந்த ஜனநாயக மாண்போடு பாதுகாத்தவர், காத்தவர் நம்முடைய பழனியப்பன் என்று சொன்னால் அது நிச்சயம் மிகையாகாது. அதனால்தான் அவர் வந்து கழகத்தில் வந்து சேர்ந்தவுடனே அவரை வரவேற்ற போது நான் சொன்னேன், உங்களிடத்தில் எனக்கு பிடித்தது சட்டமன்றத்தில் யாரையும் விமர்சனம் செய்யாமல் கடமையோடு நீங்கள் உரையாற்றின நேரத்தில் இன்றைக்கு அந்த முறையை கடைபிடித்து வருகிறார் என்பதை பார்க்கும்போது உள்ளபடி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய இல்ல திருமணத்தில் நடைபெறக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற நேரத்தில் நான் பெருமைப்படுகிறேன். இன்றைக்கு மணக்கோலம் பூண்டிருக்கக்கூடிய மணமக்கள் எல்லா வளங்களையும் பெற்று சிறப்போடு வாழ வேண்டும் என்று நான் அந்த நேரத்தை அன்போடு கேட்டுக்கொண்டு, புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக இருந்து வாழுங்கள் வாழுங்கள் என்று வாழ்த்தி.